Patty Veetu Samayalல சிக்கன் குழம்பு மிளகாலாம் அரைச்சி குழம்பு வைக்கலான்னு இருப்பேன். இது ஒரு டீஸ்பூன் தனியாக போட்டுருக்கிறேன். பத்து பாஞ்சு மிளகா, வர மிளகா, ஒரு ரெண்டு பட்டை, ஒரு மூணு லவங்கம் வைக்கல, கொஞ்சம் காரமாக வைக்கலான்னு வறுத்தாச்சு. இப்போ அடுத்தது மிளகு, ஜீரகம் எல்லாம் கொஞ்சம் வறுத்து வறுத்து காட்டு போடலாம். ஒரு மிளகு ஒரு டீஸ்பூன் போட்டாச்சு. ஜீரகம் ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் கணக்கு வந்துடும். நல்லா சும்மா லைட்டாக பொரிஞ்சால் போதும், எடுத்துடலாம். இப்போது ஒரு டீஸ்பூன் புழுங்கலரிசி இதுலேயே பொரிஞ்சிருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் கடுகு, இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், சோம்பு. இது இந்த சூட்லேயே வந்துடும். இதை ரொம்ப தீ அனல் வைக்க தேவையில்லை. எண்ணெய் ஊற்றிக்கலாமா? ஒரு அஞ்சு கரண்ட் டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஆ இது போதும். சோம்பு இது கரெக்டாக இதை பாரு, இதை வந்து அரைச்சாந்துட்டேன் பாருங்கள். இவ்வளோ மசிஞ்சு அரைச்சாந்து ஒரு தேங்காய் பத்தை ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். கொத்தமல்லி வந்து கருவேப்பிலை இருந்தால் ஒரு ரெண்டு கொத்து போட்டுக்கலாம். அது கொத்து கருவேப்பிலை இருந்துச்சா அது ரெண்டு கொத்து போட்டுட்டேன். தேங்காய் பத்தை இருந்தால் போட்டுக்கலாம், தேங்காய் பத்தை இல்லைன்னா விட்டுலாம். தேங்காய் பத்தை ரெண்டு இருந்தது போட்டுட்டேன். நீங்கள் இருந்தால் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு பல் உரித்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஆமாம், ஒரு டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி தேவையான உப்பு போட்டுக்கலாம். இல்லை இந்த தேவையானது ஒரு டீஸ்பூன், இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு. நல்லா கழுவி வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் இருத்துட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் தண்ணி சுண்டட்டும்.
தண்ணி பாருங்க, எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் அந்த தக்காளி இது கூட சேர்ந்து வதங்கிறதுக்கு இந்த தக்காளி போட்டேன், பெருசாக கட் பண்ணி போட்டேன். தண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி கம்மியாக பண்ணிக்கணும், இது இப்போதைக்கு சுண்டுறாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிறத அதை சேர்த்துடலாம். ஜாரு கழுவிட்டு இந்த தண்ணியை ஊற்றுறோம். இப்போ தேவைன்ற தலையும் தண்ணியை நம்ம ஊற்றிக்கினா போதும். ஏற்கனவே நல்லா தண்ணியிலே அது வதங்கிடுச்சு, எண்ணெயில் நல்லா வதங்கிடுது. இப்போ இது கொஞ்சம் வேகணும். இப்போ எண்ணெய் எப்படி தெரிஞ்சு வந்தது பாருங்கள், பிரிஞ்சு வந்துருக்குது. எண்ணெய் எப்படி திரிஞ்சு வந்து பாருங்கள், அப்படியே நல்லா பிரியும். அப்படியே எண்ணெய் நல்லா திக்காயிடுச்சு குழம்பு. நம்ம அது மசாலா தனியாக கொஞ்சம் நிறைய போட்டதுனால இதுக்குன்னு தனியாக போடுறோம் இல்லையா, நம்ம குழம்பு மசாலாவோட இதுக்குன்னு தனியாக போடும்போது தனியாக அது திக்காக இருக்குது குழம்பு, நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், தக்காளியெல்லாம் பெரு பெருசாக போட்டோம் இல்லையா, வெங்காயம் தக்காளிலாம் எங்கே இருக்குதுன்னே தெரியாது. ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம் நம்ம தீ குறைச்சி வச்சுட்டு கொத்தமல்லிலாம் போட்டுட்டு இறக்கிடலாம். நான் ஒரு கைப்பிடி இருந்தது போடுறேன், கொத்தமல்லி நிறைய இருந்ததுன்னு போட்டேன். நீங்கள் நிறைய எவ்வளோ இருந்தாலும் போடலாம். அரைச்சி வச்ச சிக்கன் மசாலா குழம்பு ரெடி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் நீங்கள் பண்ணுறதுல ஒவ்வொன்றும் ஒரு மோட்டிப்பு தான். நீங்கள் அதை கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள்.